அக்கா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, பெண்கள் தலையில வைக்கக்கூடாத பூக்கள் என்ன, வைக்கக்கூடிய பூக்கள் என்னன்ட்டு. ஸோ இது நமக்கு சம்பந்தம் இல்லாத டாப்பிக்காக இருந்தாலும் இதில் ஆன்மீகம் கலந்த ஒரு அறிவியல். பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டுக்கு கோயிலுக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பிரசாதமாக முருகனுக்கு இந்த மாதிரி உரித்தான தெய்வத்துக்கு அது வைக்கக்கூடியது அந்த பூக்களை தலையில இந்த மாதிரி பூக்களை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஆனாலும் இன்னொரு பூ இருக்கு, அதுதான் பிளாஸ்டிக் பூ. ஏன் தம்பி இந்த நேரத்துல இந்த பதிவுல அந்த விஷயத்த சொல்றீங்க அப்படின்னு நான் சொன்ன அந்த 5 விதமான மலர்களை தவிருங்க. இதை தவிர்த்து இறை வழிபாடு, இறை சிந்தனை மேலோங்க நீங்க வீட்டுல செய்ய செய்ய
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிருஷ்டி ஒளியில இருக்கக்கூடிய Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். இவர் வந்து ஃபேஸ் அஸ்ட்ராலஜர். ஃபேஸ் அஸ்ட்ராலஜி மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க இங்க தீர்வு காணலாம். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஃபேஸ் ரீடிங் நீங்க பார்க்கலாம். ஜாதகம் இருந்தாலும் ஜாதகமே இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு கவலையே வேண்டாம். ஃபேஸ் ரீடிங் மூலமா நிச்சயமான தீர்வு உண்டு. ஃபேஸ் ரீடிங் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய சிருஷ்டி ஒளியில டைரக்டா வந்து நீங்க ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கலாம். டைரக்டா என்னால் வர முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஆன்லைன் கன்சல்டேஷனும் வாங்கிக்கலாம். ஓகே, நம்ம இன்னைக்கான டாபிக் உள்ள போயிடலாம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sai Balaji அவர்கள் பெண்களுக்காக நிறைய பதிவுகள் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த வகையில பெண்கள் தங்களுடைய தலையில் சூடக்கூடாத பூக்கள்லாம் என்ன, எந்தெந்த பூலாம் சூடக்கூடாது அப்படின்றது தான் இன்னைக்கான டாபிக். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம்.
இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அக்கா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, பெண்கள் தலையில வைக்கக்கூடாத பூக்கள் என்ன, வைக்கக்கூடிய பூக்கள் என்னன்ட்டு. ஸோ இது நமக்கு சம்பந்தம் இல்லாத டாப்பிக்காக இருந்தாலும் இதில் ஆன்மீகம் கலந்த ஒரு அறிவியல் இருக்கிறதுனால இந்த டாபிக்கான பதில். பெண்கள் எந்தெந்த பூ வைக்கலாம் நான் சொல்றேன். மல்லிகை பூ, முல்லை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கனகாம்பரம், நந்தியாவட்டை, அதுக்கப்புறம் ரோஜா பூ. இந்த ரோஜாவில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக மஞ்சள் கலர் ரோஜா வைங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த 5 கலர் பூக்கள் வந்து நீங்கள் எந்த நேரமும் உங்களோட தலைமுடியில வைக்கலாம். பூக்கள் காஞ்சு போன உடனே எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. பூ காஞ்சு தலையில வைக்கக்கூடாது. சரிங்க சார், வேற எந்த பூக்கள் பெண்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு தான் அக்கா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டுக்கு கோயிலுக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பிரசாதமாக தருவாங்க. சில இடத்துல அந்த கதம்ப பூன்னு சொல்லுவாங்க, அதுல வந்து பார்த்தீங்கன்னா துளசி சேர்த்து கட்டி கொடுப்பாங்க. அந்த பூக்களை கண்டிப்பா தலையில வைக்க கூடாது. ஏன் வந்து துளசி வைக்கக்கூடாதுன்னா, துளசி வந்து தூய்மையானது, துளசி வந்து இறைவனுக்கு ஒப்பானதும் குறிப்பா மகாலட்சுமிக்கு உரித்தானது. ஸோ நம்மளோட தேக தோஷமோ இல்லை ஏதேனும் நம்ம தலையில வச்சு கீழே விழுந்து யாராவது அதை மிரிக்கப்பட்டாலோ அதோட தோஷம் நம்மளை தாக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையும் துளசியை தலையில வைக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது செம்பருத்தி பூவை தலையில வைக்கக்கூடாது. எதனாலனா அது வந்து செம்பருத்தி அங்காரகனுக்கு, காளிக்கு, முருகனுக்கு, இந்த மாதிரி உரித்தான தெய்வத்துக்கு அது வைக்கக்கூடியது. அந்த பூக்களை தலையில வைக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது தாமரை பூ. தாமரை வந்து மேக்சிமம் யாரும் வச்சு நான் பார்த்தது இல்லை, இருந்தாலும் ஒரு பதிவுக்கு நான் சொல்றேன், கண்டிப்பா தாமரை பூ வந்து வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து மந்தாரைன்னு சொல்லுவாங்க. இந்த மந்தாரை அப்படின்றது வந்து சிவபெருமானுக்கு உரித்தானது. ஸோ சிவபெருமான உள்ளன்போட வேண்டி இந்த மந்தாரை இலையை நீங்க சமர்ப்பிச்சீங்கன்னா சிவபெருமான் கேட்கிற வரத்தை கொடுப்பாரு. ஸோ மந்தாரை இலை தான் வந்து பார்த்தீங்கன்னா பித்திருக்களுக்கு உகந்தது. ஸோ அந்த மந்தாரை இலை வந்து இது பண்ணுவாங்க. அந்த மந்தாரை பூ வந்து வெள்ளை நிறமா இருக்கும். அந்த பூக்களை தலையில வைக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது அலரி பூ. இந்த அலரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு விதமான தன்மை கொடுக்கும். அதனால வந்து அலரி பூ எந்த சூழ்நிலையில தலையில வைக்கக்கூடாது. மஞ்சள் நிறமா இருக்கும், அதை வந்து வைக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவுரின்னு ஒரு பூ இருக்கு. ஸோ அந்த அவுரி பூ வைக்கக்கூடாது. தாழம் பூ வைக்கக்கூடாது. ஏன்னா தாழம்பூ வந்து சிவபெருமானுக்காக இடத்துல பொய் உரைத்ததுனால அதுல வந்து நாகம் வந்து குடியிருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால தாழம்பூ ஜென்ரலா தாழம்பூவும் வைக்க மாட்டாங்க. நான் வந்து பார்த்ததுல தாழம்பூ யாரும் வச்சு பார்த்ததில்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூ வச்சு பார்த்ததில்ல. துளசி நிறைய பேர் வச்சு பார்த்துருக்கேன், செம்பருத்தி நிறைய பேர் வச்சு பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த பதிவு வந்து அக்கா கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது சொல்லணுன்றக்காக சொல்றேன். ஸோ துளசியை கண்டிப்பா தலையில வைக்காதீங்க. அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ தலையில வைக்காதீங்க. அலரி பூ கூட நிறைய பேர் வச்சு பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அலரி பூவும் வைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி பூக்களை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஆனாலும் இன்னொரு பூ இருக்கு, அதுதான் பிளாஸ்டிக் பூ. ஏன் தம்பி இந்த நேரத்தில் இந்த பதிவில் அந்த விஷயத்த சொல்றீங்க அப்படின்னம்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து இறை விக்கிரகமோ இல்லை இறை படம் இருக்கு, அதுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் பூ வந்து நம்ம அலங்காரத்துக்கு போட்டு வைக்கிறோம். நானும் அம்மாவும் ஒரு பூஜைக்கு போயிருந்தோம். அந்த இடத்துல அந்த அம்மா வந்து தலையில பூ வச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப டவுட், என்ன இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த பூ அப்படின்னு அம்மா கிட்ட கேட்குறேன். அவங்க சொல்றாங்க, ஆமாப்பா இது நம்ம கேட்போம், இது என்ன செடின்னு கேட்போம், என்ன பூன்னு கேட்போம், ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு. அம்மா இது வேணா சொல்லுங்கம்மா, நான் ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கி தரேன். ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கி தரேன், அது என்ன பூங்க, என்னைக்குமே வாடாதுமா, நல்லா இருக்கும், நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் அப்படின்றது நெகட்டிவ் வைப்ஸுங்க. நீங்கள் வந்து வாசனை தரக்கூடிய மலர்களை என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூந்தல்ல சூடுறது வந்து ரொம்ப சிறப்பு. எதனாலனா வாசனை வந்து நம்ம உள்ளத்துக்கும் நம்மளோட மைண்டுக்குமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. ஸோ ஒரு பெண் எந்த அளவுக்கு அலங்காரமா, அதாவது நெத்தியில வைக்கக்கூடிய குங்குமம் உள்பட வாசனை மிகுந்ததா நல்ல நேச்சுரலா இருக்கணும். ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறதோட நீங்க அந்த இந்த குங்குமம் வந்து பேஸ்ட் இருக்கு பாருங்க, அந்த இயற்கையான பேஸ்ட், அந்த பேஸ்ட் வச்சு அதுக்கு மேல குங்குமம் வைக்கலாம். எப்பயுமே இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த மாதிரி திருமணமானவங்க சொல்றேன் நான் வைக்கணும். கை நிறைய வளையல் போட்டிருக்கணும். தலையில வந்து நான் சொன்ன மாதிரி மல்லிகைப்பூ, முல்லை, அந்த மாதிரி வாசனை தர எந்த நேரம் நறுமணம் கமிழக்கூடிய அளவுல ஒரு பெண் வந்து தன்னை அலங்காரம் பண்ணி வரணும்.
ஸோ எந்த நேரமும் முகம் வந்து பளிச்சுன்னு இருக்க மாதிரி அவங்கள வந்து தன்னை பார்த்துக்கணும். எதனாலனா இறைவன் வந்து உள்ளதான் இருக்கிறார், வெளியில எங்கேயும் இல்லை. நீங்க எந்த அளவுக்கு அலங்காரமா மஞ்சள் பேசி மஞ்சளை தேய்ச்சி குளிக்கிறவங்க இருந்தா மஞ்சள் தேய்ச்சி, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வந்து அவ்வளோ மங்கள கடாட்சமா இருக்கும். ஸோ மஞ்சள் தேய்க்கலாம் முகத்துக்கு. ஸோ அங்கங்கள்ல மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு பொட்டு வச்சு நீங்க பூ வச்சு இருக்கும் பொழுது உங்களை கையெடுத்து கும்பிடக்கூடிய அந்த சாமி மாதிரியே இருப்பீங்க. ஸோ மற்றவங்க பார்க்கும்போது அட்ராக்ட் பண்றக்கூடிய ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து பாசிட்டிவா இருக்கணுமே தவிர்த்து நெகட்டிவ் வைப்ஸ்ல இருக்கக்கூடாது. அந்த அம்மாவா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு கையெடுத்துக்கணும், அவங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டோனே மாறக்கூடாது. ஸோ என்னைக்குமே நம்மளோட நாட்டு பெண்கள், குறிப்பா இந்த பாரத தேசத்தோட பெண்கள் வந்து ஒவ்வொரு பெண்களும் விவேகானந்தர் சொன்ன மாதிரி எல்லா பெண்களுமே வந்து பாத்தீங்கன்னா இளவரசிக்கு, அதாவது ராணிக்கு ஒப்பானவங்க. ஸோ இது வந்து விவேகானந்தர் வந்து ஒரு இதுலயே பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்கிறாருன்னா, அந்த வெளிநாட்டுல ஒரு உரையாடும் பொழுது பெண்களோட சுதந்திரத்தை பத்தி அவர் பேசுறாரு. அப்போ அந்த நாட்டுல இருக்கக்கூடிய நபர் சொல்றாரு, எங்க நாட்டு பெண்கள் என்ன, அது குறிப்பா இப்ப என்னோட மனைவி என்னோட ஃப்ரெண்டை பார்த்தா ஷேக் ஹேண்ட், அதாவது கை குலுக்குவாங்க, உங்க நாட்டு பெண்கள் அந்த மாதிரி கை குலுக்குவாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நம்ம விவேகானந்தர் ஒரு பதில் சொல்றாரு. உங்க நாட்டை வந்து ஆளக்கூடிய எலிசபெத் இளவரசி இல்லையா, அந்த எலிசபெத் இளவரசிய நீங்க போய் கை கொடுக்க முடியுமா? என்னையா சொல்ற, அவங்க ராணியா, அவங்கள பார்க்கறதே பெரிய விஷயம், அவங்கள போய் கை கொடுக்க முடியும். அதே மாதிரிதான் எங்க நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் ராணிக்கு ஒப்பானவங்க, அந்த ராணியை பார்க்கறது பெரிய விஷயம், கை கொடுக்கணும்னு கேக்குறியே அப்படின்னு. அந்த மாதிரி நீங்க ராணியாக மற்றவங்களோட கண் பார்வைக்கு நீங்க தெய்வமாக திகழ்றதுக்கு உங்களோட தலைமுடியில வாசனை நிறைந்த மலர்களை சூடுங்க, பிளாஸ்டிக் மலரை சூடாதீங்க. நான் சொன்ன அந்த 5 விதமான மலர்களை தவிருங்க. இதை தவிர்த்து இறை வழிபாடு, இறை சிந்தனை மேலோங்க நீங்க வீட்டுல செய்ய செய்ய நீங்க செய்யக்கூடிய, பெண்கள் செய்யக்கூடிய பூஜை கணவருக்கு, அப்பாக்கு, அண்ணன் தம்பிக்கு எல்லாருக்குமே போய் சேரும். ஒரு நபர் இருக்காரு, இப்ப எடுத்துக்காட்டு நான் சொல்றேன், ஒரு அசுரன் இருக்காரு, அவர் போய் தவம் இருக்காருன்னா அது அவருக்கு மட்டும்தான் வந்திருக்கு. நீங்க எந்த இதிகாசத்தை வேணா எடுத்து பாருங்க, ஒரு நபர் தனி நபர், அது மனிதனாக அதுவும் ஆணாக இருந்தா அவர் செய்யக்கூடிய அந்த பூஜா பலன் அவருக்கு மட்டுமே வந்துதான் சேருது. ஆனா ஒரு பெண் செய்யக்கூடிய ஒரு காரியம் அது அது குடும்பத்துக்கே வருது. அனுஷ்யா அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா கணவருக்காக போராடி யமன் இடத்துல இருந்து கணவனை மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆனா ஒரு தனி நபரா இரண்ய கஜுபுன்னு எடுத்துக்கிடுங்க, அவர் அவருக்காக தான் வேண்டி அவரோட இதுக்காக தான் பண்ணிக்கிறாரு. ஸோ யாருமே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட குடும்பத்துக்காக பெண்களால் மட்டும், பெண் அப்படின்ற ஒரு சக்தியின் வடிவம். ஸோ அந்த பெண் வந்து எந்த அளவுக்கு அலங்காரமா, எந்த அளவுக்கு வாசனை நிறைந்த மலர்களோட இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு மாற்றங்கள் இருக்கும்.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம SRISHTI OLI இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஃபேஸ் ரீடிங் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய SRISHTI OLI ஸ்தாபனத்துல ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கலாம்.
மிகப்பெரிய பரிகார பூஜை பொருட்கள் இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தாபனம் தான் SRISHTI OLI. உங்களுக்கு எந்த பிரச்சனைக்கும் இங்கே நிச்சய தீர்வு உண்டு. நிறைய பரிகார பூஜை பொருட்கள் இங்க இருக்கு. உங்களுக்கு எந்த பொருள் தேவையோ நேர்ல வந்து விசிட் பண்ணி உங்களுடைய பொருளை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.